Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 26.08.2024 01.09.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். 26ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. 27ஆம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாழ்க்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் 27ஆம் தேதி அடுத்தது பார்த்தேனால் 28ஆம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து 3 நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி 3 நாள் வர்றது, 3 நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். 29ஆம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. 29ஆம் தேதி. 30ஆம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாளெலாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தேன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு 5:45லேருந்து 6:15 வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். 3 திதிகளோ ராசிகளோ 3 நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் 26/8/2024 01.09.2024 வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக 26/8/2024 மேஷம் 01.09.2024 வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சில வேலைக்கு சில தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைக்கும்னு நினச்சின்னு இருக்கவாளுக்கெல்லாம் சில ஃபீட்பேக், அதாவது பிரச்சனைகள் வரும். மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதாவது இந்த வாரம் ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினச்சின்னு இருப்பீங்க, அந்த ப்ரமோஷன்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுப்பு இருக்கும், தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த வாரத்தில். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி தனக்காரகனால் பார்க்கப்படுறதுனாலும் நீச்சப்பட்டு போகிறதுனாலையும் கவலைப்பட வேண்டாம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக தொல்லைகள் வரும். ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். மாற்று மதத்தினர் மாற்று மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3, 8 அதிபதி அவர் போய் 10ஆம் இடத்துல போய் உட்கார்றார். அது ஒரு நல்ல ஏற்றம். அதாவது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சடன் ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக தொழிலில், அதுவும் வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, அதை தவிர ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேன்னா இந்த இது ஆர்ட் டைரக்டர்ஸு, சினிமாவில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து software engineers, hardware engineers, electrical engineers இவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, அறிஞர்கள் அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதியானவர் 11க்கு 11 சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று போகிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவு, லாபஸ்தானம் ரொம்ப பெரிய பாக்கியஸ்தானம் ரொம்ப ஏற்றமாக இருக்குது. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்துல குருச்சந்திரன் இருக்கிறது, குருச்சந்திர யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு கஜகேசரி யோகம் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். சந்திரனும் உச்சம் பெற்ற சந்திரனாக இருக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பணம் அதிகமாக வரும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர மங்கள யோகம் அமையிறது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுகளும் திடீர் பணம் வர வரும், கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா மறைந்த இடத்திலிருந்து வெளிநாடு வெளியூர்லேருந்து திடீர் பணம் வர வரும். அதனால் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம், ஆட்சி பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக 10, 11 பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த தொழிலை அடையக்கூடிய, நினைத்த தொழிலில் நினைத்த லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செலவுக்கு மேலே வரவுகள் அதிகமாக வரும். ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் 30ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி இரவு ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கார் 11ஆம் இடத்துல. அதனால் உங்களுக்கு எந்தவித தோஷமும் அற்ற காலமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வர 1ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக அமாவாசை யோகம் அமையிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லாபங்கள் மூலியமாக அதீத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சொந்த தொழிலில் வந்து அதிக முதலீடு பண்ண வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஒரு அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சத்யநாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக அமையும்.